Hi friends, welcome to City Cars Modakurichi. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது என்ன வண்டி பார்த்தீங்களா? எப்படி குவாலிட்டியாக, செம்ம குவாலிட்டியாக தக தகன்னு மெரூன் கலரில் ஒரு செம்மையான ஆல்டோங்க. சூப்பரான வண்டி, எக்ஸலண்ட் குவாலிட்டியில் இருக்கிற வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. Second owner second owner வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லை. வண்டி நீங்கள் அவுட்லுக் பாருங்கள், அவுட்லுக் பார்த்தீங்கனாலே தெரியும் வண்டி என்ன ஒரு கிளியரான பாடிங் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அது சும்மா பல பலன் இருக்குங்க வண்டி, தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனருங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரே ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. என்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குங்க. ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டருங்க. வண்டி பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள். எங்கேயுமே ஒரு மேஜர் டென்ட்டு ஸ்க்ராட்சு கிடையாது. மேஜர் இல்லைங்க, டென்ட்டு ஸ்க்ராட்சே கிடையாதுங்க. கண்ணாடியோட ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஆமாம், ஈவன் கிளாஸ் கூட ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. தெளிவாக இருக்குங்க வண்டி. பாடி லைன் இதை பார்த்தீங்களா? இந்த இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க ஒரு ஸ்க்ராட்சு, ஒரு மைனர் டென்ட்டு. மற்றபடி வண்டியில் எங்கே ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சு கிடையாது. டயரை பாருங்கள். டயரு பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஆவரேஜ் எல்லாம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. வண்டியில் ரெஸ்ட்டும் ரெஸ்ட்டும் சொல்லிக்கும்படியாக எங்கேயும் ரெஸ்ட்டு கிடையாதுங்க. எல்லாமே டோர் கார்னர்லேருந்து எல்லாமே பல பலன்னு தெளிவாக ரெஸ்ட் இல்லாமல் தெளிவாக இருக்குது. வண்டி அண்டர் பாடி சஸ்பென்ஷன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், டேஷ்போர்டு, டோர் பேடு எல்லாமே தெளிவாக நீட்டாக இருக்குதுங்க. ஒரு சன்வைசர் பேடில் கூட கவர்னா அப்படியே இருக்குங்க. ரொம்ப குவாலிட்டியான வண்டி. அப்பல்சர் க்ளீனாக இருக்குது. சீட் கவர் பாருங்கள், காட்டன் சீட் கவர். உங்களுக்கு அந்த ரெக்ஸின் போட்டால் உங்களுக்கு லாங்கெல்லாம் போகும்போது வேக்கும்னு சொல்லி க கஸ்டமர் வந்து காட்டன்லேயே போட்டிருக்காங்க. வேறு ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியில் பயனியர் யூஎஸ்பி போட்டிருக்குறாங்க. யூஎஸ்பி இருக்குது. சிடி சிடியோடு இன்னும் பாடுதுங்க பாருங்கள். டூ தௌசண்ட் எயிட்லேருந்து இன்னும் சிடியோட ப்ளே ஆகிற மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. நம்மகிட்ட எப்போ குவாலிட்டியான வண்டி தான் வரும். நீங்கள் எந்த வண்டியுமே நல்லா ஜென்யூனாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. ஏசி ஏசி பக்கா கூலிங்க. ஏசி வந்து புது வண்டிக்கு ஈக்குவலான கூலிங், பக்கா கூலிங். போட்டால் அப்படியே உங்களுக்கு டக்குன்னு கவர் ஆகும். இப்போ வண்டி இன்ஜின் ரூம் பார்ப்போங்க.
இன்ஜின் ரூமும் நல்லா க்ளீனாக இருக்குங்க. பேட்ரி நல்லா நல்லா இருக்குது. கிராங்கிங் எல்லாம் நல்லா ஸ்டார்ட் ஆகுது. Front radiator support, lower cross bumper எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஹார்ன் போட்டிருக்காங்க. ஹார்ன் நல்லா சவுண்டாக நல்லாயிருக்கு. இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் தானுங்க ஓடி இருக்குது. அதனால் இன்ஜின் நல்ல குவாலிட்டியான இன்ஜினு. அதே மாதிரி கிளச்சு, சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஹெட்லைட்டு வந்து கொஞ்சம் டல்லாக இருந்ததுங்க. பாலிஷ் போடலான்னு பார்த்தேன். சரி ஒரே மனசாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஏனாதானன் கம்பெனியெல்லாம் போடலிங்க. நல்ல பிராண்டட் லூமாக்ஸ் தான் போட்டிருக்கேன். வெளிச்சம் பக்காவாக வருங்க. பாருங்கள், மறுபடியும் நம்ம வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. Second owner, no replacement, clear body line. வண்டி பார்த்திங்கன்னா டயரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. மேஜர் டென்ட் ஸ்க்ராட்சு கிடையாது. இப்போ பேப்பர் டீட்டெயில் பார்த்திங்கன்னா எஃப்சி முடிஞ்சிருச்சு, கஸ்டமர் பண்ணலிங்க. இப்போ நம்ம கொடுக்கும்போது இப்போ வந்து எஃப்சி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம். கண்டிப்பாக ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தில் நேரில் வாங்க. பெரிய லெவலில் குறைக்க முடியாது, ஏன்னா குவாலிட்டியான வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடுனது. அதே மாதிரி அடிபாடு இல்லாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத, ரெஸ்ட் இல்லாத வண்டி. அதனால் பெரிய அளவில் குறைக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தில் நம்ம என்னென்ன பண்ணி தரோம் பார்த்திங்கன்னா எஃப்சி, நேம் ட்ரான்ஸ்ஃபரு, இன்சூரன்ஸு புதுசாக. உங்களுக்கு எந்த டென்ஷன் இல்லைங்க. தெளிவாக இது எல்லாத்தோடு சேர்த்து நம்ம ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம், அதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கண்டிப்பாக கொடுக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் ஒரு திருப்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வண்டி வண்டி இருக்குது மேடம். ஈரோடு மாவட்டம் Modakurichi CITY CARSுங்க. வண்டியில் இன்ட்ரெஸ்ட், அந்த வண்டி உங்களுக்கு வேணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ப்ளஸ் Contact நம்பர் கொடுக்குறேங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வண்டியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.